தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பேருந்து ஏற முற்படும் பயணிகளிடம் தொடர்ச்சியாக செல்போன் திருடும் ஒடிசா, ஆந்திரா கும்பலை சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 14 செல்போன்களை தாம்பரம் குற்றப்பிரிவு போலீசார் மீட்டுள்ளனர். கூட்ட நெரிசலில் கைக்குட்டையை போட்டு லாவகமாக திருடும் காட்சியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செல்போன் சிக்னலை தடுக்க அலுமினியம் பேப்பரில் சுற்றி எடுத்து சென்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பேருந்துகளில் செல்லும் கோவையை சேர்ந்த முருகன், சென்னையை சேர்ந்த ஜெயப்பிரகாஷ் உள்ளிட்ட பயணிகளின் செல்போன்கள் திருடு போவதாக தாம்பரம் குற்றப்பிரிவு போலீசாருக்கு புகார்கள் தொடர்ந்து 2 நாட்களாக வந்த நிலையில் ஆய்வாளர் முத்துசுப்பிரமணியன் தலைமையில் உதவி ஆய்வாளர் சிலம்பரசன் உள்ளிட்ட தனிப்படையினர் அங்கு பதிவான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அதனை ஆய்வு செய்தபோது பேருந்தில் ஏற முற்படும் பயணிகளை குழுவாக சூழ்வதும் அதில் ஒருவன் கைக்குட்டையை செல்போன் மீது போட்டு லாவகமாக செல்போனை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் காட்சி பதிவாகி இருந்ததால் அவர்களின் முகங்களை புகைப்படமாக எடுத்துக்கொண்டு போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கிய போது சந்தேகத்திற்கு இடமாக இருந்த நபர்கள் பிடிபட்டனர். அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த போது கூட்டமாக செல்போன் திருடும் கும்பல் என தெரிய வந்துள்ளது. தாம்பரம் அடுத்த வெங்கம்பாக்கத்தை சேர்ந்த 21 வயதான விக்னேஷ் என்பவன் மட்டும் உள்ளூர் ஆளாக இருந்துள்ளார். இவர்களுடன் தொடர்பு ஏற்பட்ட ஒடிசாவை சேர்ந்த சங்கர் பத்ரோ, 33 வயதான அஜய் ஜெகன், ஆந்திராவை சேர்ந்த 28 வயதான இமானுவேல், 22 வயதான வெங்கடேஷ் ஆகிய 6 பேர் கூட்டாக 2 நாட்களில் 14 செல்போன்கள் திருடியதும் திருடிய சில நிமிடங்களில் செல்போனை அணைக்கவும் செல்போனிலிருந்து சிம்மை எடுக்க முடியாததால் கூகுள் டிவைஸ் மூலமாக கண்டறிய முடியாதபடி அலுமினியம் பாயில் பேப்பரில் பல மடிப்பு மடித்து சிக்னலை இலக்கு செய்துள்ளனர். மேலும் இந்த ஆண்ட்ராய்டு செல்போனை ஒடிசா, ஆந்திரா பகுதியில் கொண்டு சென்று பாக்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து விலை குறைவாக விற்பனை செய்து வருவதாக போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பிடிப்பட்ட 6 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். பறிமுதல் செய்த 14 போனில் சில போன்களுக்கு உரியவர்கள் புகார் அளிக்காத நிலையில் அதன் உரிமையாளர்களை கண்டறிந்து செல்போன்களை ஒப்படைக்க போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
தெரு தெருவா சுற்றி நல்லா கேட்டுன்னு வந்து.
எவ்வளோ ஃபோனு?
ஆ, இப்போ 14,000.
எவ்வளோ ஃபோன் ரேட்டு அது?
ரெட்மி தெரியவே இல்லை சார்.
பாக்கெட்லேருந்து எடுத்தே தெரியவே இல்லையா?
14,000 சார். ரெட்மி 5G.
பஸ்ஸில் கூட்டம் இருந்துச்சு.
கூட்டம் திட்டமாக இருந்துச்சு சார். அதாவது எங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போய் வந்து இட்டுன்னு வந்தேன் போரூர்லேருந்து. சரி சீட்டு கிடைக்காது போல கொஞ்சம் முன்னே ஏறினேன். அதனால் அந்த டைமில் யாரோ வந்து எப்படி மிஸ் ஆச்சுன்னே எனக்கு தெரியல.
எங்கேருந்து ஏறுனீங்க? எங்கே போனீங்க?
ராமச்சந்திராவிலேருந்து வரேன் சார் நான் வந்து சானட்டோரியத்தில் இறங்கி காஞ்சிபுரம் போகிறதுக்கு வாலாஜாபாத் போனேன் சார்.
ம். ம்.
நான் வாலாஜாபாத் போகிறதுக்கு சானட்டோரியம் பஸ் ஸ்டாப்புங்களா அந்தாண்டிய பக்கம் நின்றுருந்தேன். பஸ்ஸு வரும்னு சொல்லிட்டு வந்து 79 வந்தது.
ம். ம்.
அதில் ஏறுறதுக்கு போனேன், அவ்வளோதான், ஃபோன் காலி. சொல்லிட்டு யார் மேலே வம்பா பட போகுது ஆ சார்.
சரி சரி, பண்ணி விட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
அதான் நீங்கள் இது காப்பி தரேன் நாங்கள் அதனுடைய இது அதான் இன்னும் இல்லைங்க சார்.
ம்.
அம்மன் கோயில் ஸ்ட்ரீட், சுந்தரம் காலனி.
வந்தது சார் காமிச்சார், இதில் எதனா இருக்குதா பாரு பண்ண. ரெட்மி இருக்குது ஒன்று ஒன்று, ஆனால் அது எந்த இல்லைங்க.
ம்.
ரெட்மி இருக்குது, எந்த இல்லை. யார் யார் தான் ஃபோன் நம்மளுக்கு வராங்க.
ம்.
தேவராஜன், டி தேவராஜன்.
டக்குனு சுற்றிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. நீங்கள் ஏன் மேல் பாக்கெட்டில் வைக்கிறீங்க?
நான் கவனிக்கவே இல்லை சார். நம்ம பழக்கம் அதான் சார், மேல் பாக்கெட்டில் வச்சுன்னு போய் பழக்கமாகி போச்சு. நம்மளுக்கு பேண்டில் வைக்கிறது ஒரு மாதிரி ஆகுது. டக்குன்னு வந்தால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
நான் சரி அதை கேட்போம், ஏன் மேல் பாக்கெட்டில் வைக்கிறீங்க ஃபோனை அப்படின்னு. ஏன் நீங்கள் கீழே வைக்காமல் மேலே பாக்கெட்டில் வைக்கிறீங்க?
அந்த பாக்கெட்டில் வச்சு வச்சு பழக்கமாக போச்சு சார். நம்மளுக்கு பேண்ட் பாக்கெட்டில் வைக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டேங்குது சார்.
ம். சரி வேணாம், அது அவ்வளோதான்.
இல்லை சார்.
மடிச்சு கட்டி இது பண்ணலாம், மடிச்சு காட்டலாம். எப்படி சிக்னல் வராது.
ம்.
இருக்கு.
எதுக்கு?
அது பிறகு என்ன செய்வாங்கன்னா, தள்ளி போயிட்டு பொறுமையாக ஆஃப் பண்ணிட்டு சிம்மை கழட்டி தூர போட்டுருவாங்க.
ம். இவன் எத்தனை பேர் வந்துருக்காங்க சார்?
5 பேர் அதர் ஸ்டேட்டு, ஒருத்தர் வந்து லோக்கல் பார்ட்டி.
சரி, இன்றைக்கி திருடுனது மட்டுமா சார் இந்த ஃபோனு?
இல்லை, இன்னைக்கு பகல் சொல்கிறாங்க, நேற்று நைட்டு, முந்தா 2 நாளாக சம்பவம்.
இங்கே தான் இருக்காங்க 2 பேரும்.
எப்படி சார் பிடிக்கிறோம்?
அதான் நீங்கள் ஃபுட்டேஜ் பார்க்குறோம். ஃபுட்டேஜ் பார்த்து சிக்னல் அடிப்படையில் போய் பார்க்குறோம். ஒரு லெவலுக்கு கிட்ட போயிட்டோம். அது பிறகு அவங்க சொல்கிறாங்கல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்கிறாங்கல்ல, ட்ரெஸ் கோடு சொல்கிறாங்கல்ல, ரொம்ப வேண்டாம், ட்ரெஸ் கோடு சொல்கிறாங்களா, அந்த அடிப்படையில் போய் பார்க்குறோம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.